Amman Impon works Amman ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஐம்பொன் காப்பு மற்றும் ஐம்பொன் ஸ்டாண்டோடு இருக்க மாதிரி வேல். இது மூணு இன்ச்சு வேலு. ஒரு கஸ்டமர் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தார். மூணு இன்ச்சில் காரில் வைக்கிற மாதிரி ஸ்டாண்டோடு வந்து வேல் வேணுங்க அப்படின்னு கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஸோ அவருக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சில் போட்டிருக்கிறோம். பெரும்பாலும் நாலு ஆறு இந்த மாதிரி தான் போடுவோம். அவர் வந்து காரில் வைக்கிற மாதிரி எனக்கு மூணு இன்ச்சு தான் வேணும் அப்படின்னாங்க. நல்லா கனமாக வந்து போட்டிருக்கிறோம், ஸ்டாண்டு வச்ச மாதிரி போட்டிருக்கிறோம். ரெண்டு பக்கம் திருநீர் பட்டை இருக்கிற மாதிரி சென்டரில் வந்து ஒரு கல், சிகப்பு கல் வச்சுக்க மாதிரி ரொம்ப லட்சணமாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இருக்குது. ஸோ இது மூணு இன்ச்சு. பொதுவாக வேல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பூச நட்சத்திரத்தினுடைய வடிவம், சரிங்களா? பூச நட்சத்திரம் தான் குரு பகவான் உச்சமடைகிறார். அப்போ பொருளாதாரம் வேண்டி விரும்பி இருக்கிறவங்க கூட இந்த வேல் வந்து பயன்படுத்தினா வேல் வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லைங்க, பொருளாதாரத்துக்கு மட்டும் குரு அல்ல, புத்திர பாக்கியத்துக்கான கிரகமும் வந்து பார்த்திங்கன்னா குரு தான். குரு தான் குழந்தை. ஸோ குழந்தை வழிபாடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த வேல் வழிபாடு செய்யறது மூலமாக குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அதனால தான் வந்து இந்த வேல் காவடி எடுங்க அப்படின்னு சொல்கிறது, வேல் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு பெரியவங்க சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேல் பூச நட்சத்திரத்தினுடைய வடிவமான வேல் அப்படி பூச நட்சத்திரத்தின் வடிவமான அந்த பூச நட்சத்திரத்தின் வேல் அப்படிங்கிறது அதில் தான் வந்து குரு உச்சமடைகிறார். அதன் பொருட்டு தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காப்பு, சிங்க காப்பு, யானை இருக்கிற மாதிரி, புலி இருக்கிற மாதிரி, பலவிதமான வேல் இருக்கிற மாதிரி நிறைய டிசைன்ஸு காப்பு இருக்குது. இது ரெண்டே ரெண்டு எதுக்கு உதாரணம் வச்சுருன்னு கேட்டிங்கன்னா, இந்த கரணத்தின் அடிப்படையிலையும் சில பேர் காப்பு கேட்பாங்க. கரணத்திற்கு அடிப்படை என்ன காப்பு போடலாங்க அப்படின்னு. இது வந்து சிங்கம் வச்ச மாதிரி காப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா பவ கரணத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காப்பு வந்து அணியலாம். சிங்கம், பவம் அப்படின்னா சிங்கம்னு அர்த்தம். அந்த கரணத்தினுடைய விலங்கு சிங்கம். அதனால் இந்த காப்பு வந்து சிங்க காப்பு அணிஞ்சிக்கலாம். அதே மாதிரி கரஜை அப்படிங்கிற காப்பு, கரசைனா யானை என்ற அர்த்தம். யானை வடிவம் உள்ள இந்த காப்பு எப்பவுமே அவங்க அணிஞ்சிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்குது அப்படிங்கிறக்காக தான் இந்த வேல் ஸ்டாண்ட் அப்படிங்கிறது இன்றைக்கி டெலிவரி. ஸோ அதனால் சின்ன ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தான். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளை நம்ம பயன்படுத்தும் போது இது இது வந்து இதனுடைய முக்கியத்துவம் என்ன, இது நாம் எப்படி எந்த வகையில் பயன்படுத்தலாம் அப்படின்னு தெரிஞ்சு பயன்படுத்தினா நல்லது. இப்போ ஒருத்தர் பவகரணத்தில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து சிங்க காப்பு போட்டுக்கலாம், சரிங்களா? அவங்க இப்போ யானை காப்பும் போடலாம், போடக்கூடாதுன்னு இல்லை, போட்டுக்கலாம். ஆனால் அந்த பவ கரணத்திற்கு சிங்கம் போட்டால் நல்லதாக வேலை செய்யும், புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் கரஜை கரணத்திற்கு யானை உருவம் வச்ச மாதிரி போட்டுக்கிட்டால் அது ஒரு நல்லதாக அவங்களுக்கு ஒரு போகிற காரியம் வெற்றி அடையும் அப்படின்னு ஒரு அர்த்தம் அப்படின்னு ஆகுதுன்னு வச்சுங்களேன்.
ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொரு கரணத்திற்கும் போட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர வாடிக்கையாளரான உங்களுக்கு அனைவருக்கும் எங்களுடைய பணிபூர்ணமான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நன்றி நண்பர்களே. வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.